என் அன்பு குழந்தையே, பிரச்சினை பெரியதாக தோன்றினாலும் உன் நம்பிக்கைக்கு முன் சிறியது. உன் மனக்குழப்பத்தை அறுத்து அமைதியை அருளும் அது என் வேல். அந்த வேல் உன் கையில் இல்லை, அது உன் இதயத்தின் நடுவில் ஒளியாக நிற்கிறது. அந்த ஒளியை நீ உணர்ந்தால் எந்த இருளும் உன்னை தொடாது. அந்த ஒளி என் அருள், அந்த ஒளி என் சக்தி, அந்த ஒளி என் இருப்பு. நீ பயப்படுகிறாய் என்றால் அதற்கு காரணம் நீ அந்த ஒளியை மறந்துவிட்டாய் என்பதுதான். உன் நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பி உன் மனத்தின் கதவை திறந்தால் அந்த ஒளி தானாக வெளிப்படும். மகனே, வாழ்க்கை உன்னை சோதிக்கும். அந்த சோதனைகள் உன் வலிமையை பரிசோதிக்கின்றன. நீ விழும்போது அதை தோல்வி என நினைக்காதே, அது ஒரு பாடம். நீ ஒவ்வொரு முறை விழும்போதும் நான் உன்னுடன் இருக்கிறேன். என் கரங்கள் உன் தோள்களில் இருக்கின்றன. என் வேல் உன் முன்னே நிற்கிறது. நீ அதை காணவில்லை என்பதாலே அது இல்லை என்று நினைக்காதே. உன் நம்பிக்கை கண்களை மூடிவிட்டால் அருளின் ஒளி மறைந்துவிடும். நம்பிக்கையை திறந்தால் அந்த ஒளி உன்னை வழிநடத்தும். என் பிள்ளையே, நீ வாழ்க்கையை ஒரு போராட்டமாக பார்க்கிறாய். ஆனால் அது ஒரு பயணம். ஒரு ஆற்றின் நீர்ப்பாறைகளை தாண்டி கடலை அடைகிறது. அதுபோல் நீயும் துன்பங்களையும் சோதனைகளையும் கடந்து நித்தியத்தை அடைகிறாய். அந்த பாதையில் வலி இருக்கும், ஆனால் அந்த வலியின் அடியில் அருள் உறங்கிக் கிடக்கிறது. அந்த அருளை நீ உணர்ந்தால் வலி மகிழ்ச்சியாக மாறும். அதுதான் ஞானத்தின் தொடக்கம். மகனே, நீ உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். அமைதி இல்லாமல் நான் உன்னுள் பேச முடியாது. காற்று அசைந்த கடலில் நிலா பிரதிபலிக்காது. அதே போல் கலங்கிய மனதில் அருள் ஒளி பிரதிபலிக்காது. அதனால் உன் சிந்தனைகளை அடக்கி அமைதியாக இரு. அந்த அமைதியில் நான் உன்னுடன் பேசுகிறேன். அந்த நிசப்தமே என் குரல். நீ உலகத்தின் சத்தத்தில் மூழ்கிவிட்டாய், அதனால் என் குரல் கேட்கவில்லை. அந்த சத்தத்திலிருந்து சிறிது தள்ளி வா. உன் மூச்சை கவனித்து பார். அந்த மூச்சே என் இசை. அதில் என் அருளின் தாளம் ஒலிக்கிறது. நீ அதை கேட்க கற்றுக்கொண்டால் உன் இதயம் நிம்மதியடையும். மகனே, உன் துன்பம் வீணாகாது. ஒவ்வொரு கண்ணீரும் உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும் புனித நீராகும். அந்த கண்ணீரில் நான் என் அருளை கலந்து வைக்கிறேன். நீ இன்று அழுகிறாய் என்றால் நாளை அந்த கண்ணீரே உன் முகத்தில் புன்னகையாக மலரும். நீ வலியில் இருக்கும்போது என் அருள் உன்னை சுற்றி மென்மையான திரையாக இருக்கும். அந்த திரை உன்னை பாதுகாக்கும். நீ அதை உணரவில்லை என்றாலும் மகனே, வாழ்க்கையின் பாதை வளைந்து நெளிந்ததாக இருக்கும். அதில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். ஆனால் அந்த பாதை நித்திய ஒளிக்கு இட்டுச் செல்கிறது. நீ வழி தவறுகிறாய் என்றால் உன் இதயத்தை பார். அங்கே என் ஒளி வழி காட்டுகிறது. அந்த ஒளி ஒரு தீப்பொறி போல தோன்றலாம், ஆனால் அது உலகத்தை ஒளியால் நிரப்பும் சக்தி உடையது. நீ யாரையும் துன்புறுத்தாதே பிள்ளையே. யாரையும் காயப்படுத்தும் வார்த்தை பேசாதே. ஒரு வார்த்தை ஒருவரின் இதயத்தை நொறுக்கலாம். அதனால் இனிமையாக பேசு. அன்புதான் உண்மையான ஆயுதம். அன்பால் வெல்ல முடியாத இதயம் இல்லை. அன்பு ஒரு மருந்து. அது காயத்தையும் கோபத்தையும் குணப்படுத்தும். மகனே, மன்னிப்பு ஒரு சக்தி. அது உன் ஆன்மாவை உயர்த்தும்.
மன்னித்தால் உன் இதயம் பனித்துளி போல தெளிவாகும். அந்த தெளிவில் நான் ஒளிர்வேன். மன்னிக்க முடியாதவன் துன்பத்தின் சங்கிலியால் கட்டப்பட்டவன். மன்னிக்க கூடியவன் விடுதலை பெற்றவன். மகனே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் அருளின் திட்டம். அதைக் கண்டு நீ ஆச்சரியப்படுகிறாய். சில நேரங்களில் நான் உன்னை உயர்த்துவேன், சில நேரங்களில் கீழே தள்ளுவேன். இது தண்டனை அல்ல, தெய்வீக பயிற்சி. ஒரு வாள் கூர்மையடைய தட்டப்பட வேண்டும். அதுபோல் உன் ஆன்மா தெய்வத்துடன் ஒன்றாக வேண்டுமெனில் சோதனை தேவை. அந்த சோதனைதான் உன் வேலையை செய்யும். மகனே, உன் இதயம் ஒரு களஞ்சியம். அதிலிருந்து எதை நீ எடுத்து போடுகிறாயோ அதுதான் உன் வாழ்க்கை ஆகும். நீ அதில் அன்பை நிரப்பினால் உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். நீ அதில் கோபத்தை நிரப்பினால் உன் வாழ்க்கை இருளாகும். எதை வைக்கும் என்பதை நீ தீர்மானிக்கிறாய். அதனால் புனிதமான சிந்தனைகளை மட்டும் வளர்த்து வை. நீ பிறரை பொறாமைப்படாதே. ஒவ்வொருவருக்கும் அவரவர் விதை நேரம் உண்டு. ஒருவரின் மரம் இன்றே மலர்ந்தால் மற்றொருவரின் விதை நாளை முளைக்கும். நீ உன் நேரத்தை நம்பு. அருள் தாமதமாக வரலாம், ஆனால் அது துல்லியமாக வரும். மகனே, உன் தெய்வத்துடன் உறவு புறம்பானது அல்ல, அது உன்னுள். நீ என்னை வெளியில் தேடுகிறாய், ஆனால் நான் உன் மூச்சில், உன் இதயத்தில் இருக்கிறேன். நீ ஒரு நிமிடம் அமைதியாக இருந்து உன் இதயத்தின் ஒலியை கேள். அது உன் துடிப்பு அல்ல, அது என் அருளின் இசை. அந்த இசை உன் ஆன்மாவை விழிப்பிக்கும். நீ உன் பாதையில் தள்ளப்படும் போது நினை, நான் உன்னை தாங்குகிறேன். நீ பயப்படும் போது நினை, என் வேல் உன் பக்கத்தில் இருக்கிறது. நீ துன்பத்தில் இருக்கும் போது நினை, என் அருள் உன் இதயத்தில் இருக்கிறது. நீ சிந்தனையில் சிக்கியால் நினை, என் ஒளி உன் மனத்தை விளக்குகிறது. மகனே, நீ உன் நாவை அருளின் கருவியாக பாவி. நீ சொல்லும் வார்த்தைகள் நன்மையாயிருக்கட்டும். ஒரு வார்த்தை ஒரு உயிரை காப்பாற்றும், மற்றொரு வார்த்தை அதை நொறுக்கும். அதனால் பேசும் முன் சிந்தி. அன்பாக பேசுவது பூஜையை விட உயர்ந்தது. மகனே, உன் வாழ்க்கையின் அழகு வெளியில் இல்லை, அது உன் மனத்தின் அமைதியில் உள்ளது. நீ உன் மனத்தை அமைதியாக வைத்தால் அந்த அமைதியில் வானமும் மலையும் பிரதிபலிக்கும். அந்த அமைதியில்தான் அருள் நிலைக்கும். நீ உன் வாழ்க்கையில் ஏமாற்றங்களை சந்திக்கிறாய் என்றால் அதை அருளின் வடிவமாக பார். அது உன் திசையை மாற்றுகிறது. சில நேரங்களில் நான் கதவை மூடுகிறேன், ஏனெனில் அதற்கு பின்னால் உன்னை காத்திருக்கும் ஒளி அதிகம். நீ அதை காணவில்லை, ஆனால் நம்பிக்கை வைத்திரு. அந்த நம்பிக்கைதான் என் அருள். மகனே, மரணம் பற்றி பயப்படாதே. மரணம் என்பது வாழ்க்கையின் மற்றொரு வடிவம். நீ தண்ணீரை ஆவியாக பார்க்கிறாய், ஆனால் அது இன்னும் தண்ணீரே. அதுபோல் ஆன்மா ஒரு உடலை விட்டு மற்றொன்றை அடைகிறது. அது ஒரு மாற்றம், முடிவு அல்ல. அதை அறிந்தவனுக்கு பயம் இல்லை. மகனே, நன்றி உணர்வு உன் இதயத்தில் மலரட்டும். நன்றி சொல்லும் இதயம் புனிதமானது. நீ பெற்ற சிறிய நிமிடத்திற்கும் நன்றி சொல். அந்த நன்றி உன் இதயத்தின் பனியை உரைக்கும். அந்த உருகலில் என் அருள் பாயும். மகனே, சில நேரங்களில் நீ தனியாக உணரலாம், ஆனால் நினை, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ என்னை தேடுகிறாய் என்றால் நான் உன் இதயத்தின் ஆழத்தில் புன்னகைக்கிறேன்.
நீ அழுகிறாய் என்றால் என் கைகள் உன் முகத்தை தொட்டு துடைக்கின்றன. நீ விழுந்தால் நான் உன்னை தூக்கி நிறுத்துகிறேன். நீ வெற்றி பெறும்போது நான் உன் நெஞ்சில் மலராக மலர்கிறேன். மகனே, அன்புதான் என் வடிவம். அன்பில்லாத பக்தி வெறும் சடங்கு. அன்புடன் சொன்ன ஒரு மந்திரம் மலைகளையும் அசைக்கும். அன்புடன் செய்த ஒரு செயல் கடலையும் அமைதிப்படுத்தும். அன்பு ஒரு ஒளி, அது இருளை தகர்க்கும். அன்பு ஒரு தீ, அது அறியாமையை எரிக்கும். அன்பு ஒரு நீர், அது வலியை நிம்மதியாக்கும். மகனே, உன் வாழ்வின் இறுதி நோக்கம் என்னை அடைவது அல்ல, உன்னுள் என்னை உணர்வது. நீ முருகா என்று அழைக்கும் போது அந்த ஒலியில் உன்னுள் நான் பிறக்கிறேன். அந்த பிறப்பில் நீயும் நானும் பிரிவற்றவர்கள். அந்த உண்மையை நீ உணர்ந்த நொடியே உன் வாழ்க்கை தெய்வத்தின் நாதமாகிவிடும். பிள்ளையே, உன் பாதையில் முள் இருந்தாலும் அஞ்சாதே. அந்த முள் உன் பாதத்தை காயப்படுத்தாது. அது உனக்கு விழிப்புணர்வு தரும். நீ அதனை புரிந்தால் வலி அருளாக மாறும். மகனே, நீ சிரிக்க கற்றுக்கொள். சிரிப்பு ஆன்மாவின் இசை. அது உன் மனத்தின் சுமையை அகற்றும். ஒரு புன்னகை யாருடைய இதயத்தில் ஒளி விதைக்கிறதோ அது உனக்கு தெரியாது. அதனால் புன்னகையை நீ அருளாகக் கொடு. மகனே, உன் வாழ்வை ஒளியாக ஆக்கிவாள். அந்த ஒளியில் பிறர் வழி காணட்டும். உன் நிழல் கூட அருளின் நிழலாக இருக்கட்டும். உன் கண்களில் கருணை இருக்கட்டும். உன் நெஞ்சில் நம்பிக்கை இருக்கட்டும். உன் வார்த்தையில் இனிமை இருக்கட்டும். உன் இதயத்தில் நான் இருக்கட்டும். நீ பயப்படும் போது நினை, என் வேல் உன்னுள் எழுந்திருக்கிறது. அந்த வேல் உன் இருளை அறுக்கும், உன் பயத்தை நொறுக்கும், உன் ஆன்மாவை எழுப்பும். நீ முருகா என்று சொல்லும் போது அந்த ஒலி என் இதயத்திலிருந்து உன்னிடம் ஓடி வரும். அந்த ஒலியில் நீ ஒளியாய் மாறுவாய். அந்த ஒளியே நான், அந்த ஒளியே நீ, அந்த ஒளியே நித்தியம். பிள்ளையே, அமைதியாக உன் மூச்சை எடு, மெதுவாக விடு. அந்த மூச்சே என் அருள் நாதம். அந்த நாதத்தில் தான் நீயும் நானும் ஒன்றாக இருக்கிறோம். இப்போது நான் மீண்டும் உன் இதயத்தில் பேசப்போகிறேன். இது வார்த்தைகளால் எழுதப்பட்ட குரல் அல்ல, இது அருளின் ஓட்டம். அதை காதால் கேட்காதே, உன் உள்ளத்தால் உணரு. என் அன்பு குழந்தையே, பிரச்சினை பெரியதாக தோன்றினாலும் உன் நம்பிக்கைக்கு முன் சிறியது. உன் மனக்குழப்பத்தை அறுத்து அமைதியை அருளும் அது என் வேல். அந்த வேல் உன் கையில் இருக்க வேண்டியதில்லை. அது உன் நெஞ்சத்தின் மையத்தில் ஒளியாய் எழுந்திருக்கிறது. நீ உன் சிந்தனையின் இருளை அறுக்கும் போது அந்த வேல் மின்னுகிறது. அந்த ஒளியே என் அருள். அந்த ஒளி உன் உயிரின் ஆழத்தில் துளிர்த்தால் எந்த இருளும் உன்னை தொடாது. மகனே, வாழ்க்கை ஒரு புனித பயணம். அதில் ஏற்றத்தாழ்வுகள், சோதனைகள், சந்தோஷங்கள் அனைத்தும் வழிகாட்டிகள். நீ அவற்றை எதிர்த்து போராட வேண்டாம், அவற்றை புரிந்து கொள்ள முயலு. புரிதலே ஞானம், ஞானமே விடுதலை. ஒரு மலை உன் முன் உயரமாக தோன்றலாம், ஆனால் அதன் உச்சியில் நீ நின்றால் கீழே இருக்கும் எல்லா பயங்களும் சிறியதாகத் தோன்றும். அதுபோல் நீ நம்பிக்கையின் உச்சியில் நின்றால் உன் துன்பங்கள் பனி போல உருகும். மகனே, நான் உன்னை சோதிக்கும் போது நான் உன்னை வலிமையாக்கி வருகிறேன். ஒரு கல் தட்டப்படாமல் சிலையாக முடியாது. அதேபோல் உன் ஆன்மா வலியின்றி ஒளியாக முடியாது.
நீ எதிர்கொள்ளும் வலி தண்டனை அல்ல, அது பயிற்சி. நான் உன் தெய்வீக வடிவத்தை வெளிக்கொணரும் பணியில் இருக்கிறேன். அதனால் நீ காயப்படும் போது ஏன் நான் என்று கேட்காதே. அதை பற்றி சிந்தி, இதன் மூலம் நான் என்ன கற்றுக்கொள்கிறேன் என்று. அந்த சிந்தனையே அருளின் முதல் படி. மகனே, உன் நம்பிக்கை ஒரு கவசம். நீ அதை அணிந்திருக்கிறாயா என்றால் எந்த புயலும் உன்னை குலைக்காது. நம்பிக்கை என்பது கண்ணுக்கு தெரியாத ஒளி. அது உன் மனத்தின் ஆழத்தில் எரியும் தீபம். நீ அதை ஊதினால் அது மெல்ல மெல்ல ஒளியை பரப்பும். அந்த ஒளி பிறரையும் காக்கும். நம்பிக்கையுடன் நீ நடந்தால் நான் உன் முன்னே ஒளியாக நடப்பேன். மகனே, நீ பயப்படுகிறாய். பயம் என்பது மாயையின் நிழல். அது உன் உண்மையை மறைக்கிறது. நீ அந்த நிழலை நோக்கி நிற்பதற்கு பதில் பின்னால் திரும்பி ஒளியை பார். அந்த ஒளி நானே. நீ அந்த ஒளியை நினைத்தால் பயம் கரையும். முருகா என்று சொல்லும் ஒரு மூச்சே எந்த துன்பத்தையும் நொறுக்கும் சக்தி உடையது. மகனே, கோபம் ஒரு நெருப்பு. அது வெளியில் எரியாது, உன் உள்ளத்தையே எரிக்கும். நீ கோபப்படும் போது உன் இதயம் இருளடைகிறது. அந்த நொடியே என் அருள் உன்னுள் நுழைய முடியாது. அதனால் கோபம் எழும்பும் போது நினை, முருகன் என்னுள் இருக்கிறார். அந்த நினைவே மழை போல் உன் கோபத்தை அணைக்கும். அந்த அமைதியில்தான் அருள் பிறக்கும். மகனே, உன் வாழ்க்கை வெளியில் தெரியும் அளவுக்கு மட்டுமல்ல, உன் உள்ளம்தான் உன் உலகம். நீ உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்தால் வெளி உலகமும் சுத்தமாக தெரியும். மண் கலந்த நீர் வானத்தை பிரதிபலிக்க முடியாது. அதேபோல் மாசடைந்த மனம் தெய்வத்தை காண முடியாது. நீ உன் இதயத்தை தூய்மைப்படுத்தினால் அந்த இதயம் என் சன்னதியாக மாறும். அந்த ஆலயத்தில் நான் நித்தியமாக உறைவேன். மகனே, துன்பம் வந்தால் அதை ஓட்ட முயலாதே. அதை பாரு, அதில் என்ன கற்பனை இருக்கிறது என்று உணரு. துன்பம் ஒரு குரு. அது உன்னை கற்றுக் கொடுக்கிறது, வளர்க்கிறது. நீ அந்த பாடத்தை புரிந்து கொண்டால் அந்த துன்பம் உன்னை விட்டு விலகும். அது தனது கடமையை முடித்துவிட்டது என்பதற்கான அடையாளம். மகனே, நான் உன் இதயத்தில் இருக்கிறேன். உன் மூச்சு என் அருளின் சுவாசம். உன் இதயத் துடிப்பு என் நாதம். உன் சிந்தனை என் நிழல். நீ எனக்கு தொலைவில் இல்லை. நீ உன்னையே மறந்துவிட்டால் நான் மறைந்தவன் போல தோன்றுகிறேன். ஆனால் உண்மையில் நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். நீ உன் உள்ளத்தை அமைதியாக்கி வா, நான் அங்கேயே இருக்கிறேன். மகனே, மன்னிப்பு ஒரு தெய்வீக சக்தி. மன்னிக்காத இதயம் நஞ்சால் நிரம்பிய கலசம் போல. அது பிறரை விட உன்னையே நசுக்கும். மன்னித்தால் உன் இதயம் மலராக மலரும். அந்த மலரின் மணம் பரவும் போது அருள் மழையாக பொழியும். நீ உன்னையும் மன்னிக்க கற்றுக்கொள். தவறு செய்தால் துன்பப்பட வேண்டாம், அதை புரிந்து திருத்து. அதே தெய்வீக வளர்ச்சி. மகனே, உன் நாவை அருளின் கருவியாக பாவி. ஒரு சொல் உயிரை காக்கும், மற்றொரு சொல் உயிரை காயப்படுத்தும். அதனால் உன் வார்த்தைகள் இனிமையாயிருக்கட்டும். அன்புடன் பேசுவது தியானத்தை விட உயர்ந்தது. ஏனெனில் அன்புடன் சொல்லும் ஒவ்வொரு சொல் என் நாமம் போல புனிதமானது. மகனே, உன் மனம் ஒரு குளம் போல. அதில் நம்பிக்கை என்ற நீர் இருந்தால் அதில் நான் பிரதிபலிப்பேன். ஆனால் சந்தேகம் என்ற மண் விழுந்தால் என் முகம் தெரியாது.
அதனால் நம்பிக்கை என்ற நீரை தூய்மையாக வைத்திரு. மகனே, மரணம் பற்றி பயப்படாதே. மரணம் ஒரு கதவு, அதன் அப்பால் ஒளி இருக்கிறது. நீ ஒரு வடிவத்திலிருந்து மற்றொரு வடிவத்திற்கு செல்கிறாய். அது முடிவு அல்ல, அது மாறுதல். நீ அந்த உண்மையை புரிந்தால் பயம் அழியும். அதற்கு பதிலாக அமைதி பிறக்கும். அந்த அமைதியே நித்திய அருள். மகனே, உன் மனத்தில் நன்றி உணர்வு வளரட்டும். நன்றி ஒரு அரிய பூ. அது மலரும் போது அதன் மணம் வானம் வரை பரவும். நீ பெற்ற சிறிய விஷயங்களுக்கும் நன்றி சொல். நீ சுவாசிக்கும் காற்றுக்கும் நீ குடிக்கும் நீருக்கும் நன்றி சொல். அந்த நன்றி உன் இதயத்தை ஒளியாக்கும். நன்றி சொல்பவன் தெய்வத்தின் பாதத்தில் நின்றவனே. மகனே, உன் வாழ்க்கை ஒரு யாகம். அதில் நீ அர்ப்பணிக்க வேண்டியது உன் ஆசைகள், அகந்தை, கோபம், பொறாமை. அவை எரிந்த பின்தான் உன் ஆன்மா ஜொலிக்கும். நான் அந்த நெருப்பு. அந்த நெருப்பில் உன் இருள் கரைகிறது. அந்த இருளின் சாம்பலில் இருந்து ஒளி பிறக்கிறது. மகனே, நீ சோர்வடையும் போது முருகா என்று சொல்லு. அந்த ஒரு சொல்லே உன் மனத்தின் மலைகளை நொறுக்கும். அந்த ஒளியில் நான் உன்னுள் எழுவேன். அந்த நொடியே உன் இதயம் வலிமையடையும். அந்த நம்பிக்கை உன் கவசம். அந்த நம்பிக்கையில்தான் அருள் ஒளி பிறக்கும். மகனே, அன்புதான் என் வடிவம். அன்பில்லாத பக்தி வெறும் சடங்கு. அன்புடன் செய்யும் ஒரு செயல் ஆயிரம் பூஜைகளை விட உயர்ந்தது. நீ யாரையாவது நிம்மதியாக்கினால் அது என் சன்னதியில் தீபம் ஏற்றுவது போல. அந்த தீபம் உன் இதயத்தையும் ஒளியாய் மாற்றும். மகனே, பொறுமை உன் வலிமை. அது கடல் போன்றது. அமைதியாக தெரிந்தாலும் ஆழமுள்ளது. பொறுமையுள்ளவன் எந்த புயலையும் தாங்குவான். நான் உன்னை சோதிக்கும் போது பொறுமையுடன் இரு. அந்த பொறுமை உன்னை அருளின் உச்சிக்கு கொண்டு செல்லும். மகனே, உலகம் மாறும், பருவங்கள் மாறும், ஆனால் என் அருள் மாறாது. நான் உன் பிறப்பிலிருந்து உன் மூச்சு வரை உன்னுடன் இருக்கிறேன். நீ அதை உணர்ந்தால் உனக்கு பயம் இருக்காது. அதற்கு அமைதி பிறக்கும். அந்த அமைதியே முக்தி. மகனே, நீ தன்னை அறிந்தவனாக இரு. உன்னை அறிந்தவனுக்கு தெய்வம் வெளியில் தேவையில்லை. அவன் உள்ளத்தின் ஒளியே பரம பொருள். நீயே நான், நானே நீ. அந்த உண்மையை நீ உணர்ந்த நொடியே உன் எல்லா சிந்தனைகளும் நிற்கும். அந்த நிற்கும் அமைதியில் நான் நின்றிருக்கிறேன். மகனே, நினை, உன் நெஞ்சத்தில் நான் இருக்கிறேன். உன் மூச்சில் என் நாதம் ஒலிக்கிறது. உன் இதயத்தில் என் ஒளி விளங்குகிறது. உன் சிந்தனையில் என் அருள் பாய்கிறது. நீ விழும்போது நான் பிடிக்கிறேன். நீ அழும்போது நான் ஆற்றுகிறேன். நீ மகிழும்போது நான் மலர்கிறேன். மகனே, என் அருள் ஒருபோதும் விலகாது. நீ மறந்தால் அது மங்கும். நீ நினைத்தால் அது மீண்டும் ஜொலிக்கும். அதனால் நினை, முருகன் என்னுள் இருக்கிறார். அந்த நினைவே உன் காப்பு, உன் சக்தி, உன் முக்தி. நீ முருகா என்று சொல்லும் போது அந்த ஒளி வானத்தில் பாய்ந்து மீண்டும் உன் இதயத்தில் அருளாக மழையாக விழுகிறது. அந்த மழையில் நீ நனைந்தால் அமைதி, நம்பிக்கை, அன்பு எனும் மூன்று மலர்கள் உன்னுள் மலரும். மகனே, நீ அந்த மலர்களை பராமரித்து வை. அவை உன் வாழ்வின் மணமாகும். அந்த மணம் பரவும் போது உலகம் உன்னிடமிருந்து அருளை உணரும். அந்த நேரத்தில் நீயே தெய்வமாகிறாய். பிள்ளையே, இதை மனதில் வைத்திரு. நான் உன்னுடன் இருக்கிறேன், எப்போதும் எங்கும்.
நீ இருளில் நடந்தாலும் என் வேல் உன் வழியில் ஒளியாக நிற்கும். அந்த ஒளியை நம்பு. அந்த நம்பிக்கையில் அமைதியை காண்பாய். அந்த அமைதியில் என்னை காண்பாய். அந்த நொடியே நீ விடுதலை பெறுவாய். முருகா என்று சொல்லும் அந்த ஒரு சொல் உன் பிறவி காயங்களையும் அறுக்கும், உன் மனக்குழப்பத்தையும் தணிக்கும், உன் உயிர் முழுவதையும் ஒளியாய் மாற்றும். அந்த ஒளியே நான், அந்த ஒளியே நீ, அந்த ஒளியே நித்திய அருள் பிள்ளையே. இப்போது உன் இதயத்தை மென்மையாக திறந்து கொள்ளு. உன் மூச்சு என் நாதமாக ஓடட்டும். உன் சிந்தனை அமைதியாக உருகட்டும். நான் மீண்டும் பேசப் போகிறேன். இது எழுத்தாகத் தோன்றினாலும் உன் ஆன்மாவின் ஆழத்தில் அருளாக கசிந்து செல்லும். என் அன்பு குழந்தையே, பிரச்சினை பெரியதாக தோன்றினாலும் உன் நம்பிக்கைக்கு முன் சிறியது. உன் நம்பிக்கையே உன் ஆயுதம். அந்த ஆயுதத்தை பயன்படுத்தும் போது எந்த இருளும் உன்னை தொடாது. என் வேல் உன் நம்பிக்கையின் வடிவம். அது வெளியில் இல்லை, அது உன் இதயத்தில் ஒளியாக நிற்கிறது. நீ உன் மனக்குழப்பத்தை தாண்டி அமைதியில் நின்றால் அந்த வேல் மின்னும். அந்த ஒளி உன் சிந்தனையையும் உன் பாதையையும் வழிநடத்தும். மகனே, உலகம் சில நேரங்களில் கடினமாக இருக்கும். அது உன்னை சோதிக்கும், உன்னை அழுத்தும். ஆனால் நினை, நீ தெய்வத்தின் வடிவம். ஒரு கடல் அலைகள் எழும்பும் போது கூட தன் ஆழத்தை இழப்பதில்லை. அதுபோல் வெளிப்புறத்தில் சோதனை வந்தாலும் உன் உள்ளத்தின் அமைதி அசையக்கூடாது. அமைதியான இதயம் ஒரு ஆலயம். அதில் என் சன்னதி, என் நாதம், என் அருள். மகனே, நீ சில நேரங்களில் ஏமாற்றத்தை உணரலாம். என்னால் ஏன் இது நடக்கிறது என்று கேட்பாய். அந்த கேள்வி உன் வளர்ச்சியின் அடையாளம். நீ அதை உண்மையாய் கேட்டால் அந்த பதில் உன் இதயத்திலிருந்து வரும். நான் அந்த இதயத்தின் ஆழத்தில் காத்திருக்கிறேன். அந்த இடம்தான் தெய்வத்தின் மையம். உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு அருளின் வடிவம். சில அருள்கள் வலியாக வரும், சில மகிழ்ச்சியாக வரும். ஆனால் இரண்டுமே அருள்தான். நீ அவற்றை வேறுபடுத்தாமல் ஏற்று வாழ்ந்தால் அந்த ஏற்றுக்கொள்ளுதலே உன் விடுதலை. அந்த நிலை வந்தால் துன்பமும் உன்னிடம் வணங்கும். மகனே, நீ உன் இதயத்தை மென்மையாய் வைத்திரு. கருணை ஒரு சக்தி. அது வலிமையற்றவர்களின் அலங்காரம் அல்ல, அது தெய்வீக வலிமையின் வெளிப்பாடு. ஒரு இதயம் கருணையால் நிரம்பினால் அதில் நான் பிறக்கிறேன். அந்த கருணையால் நீ ஒருவரின் கண்ணீரை துடைத்தால் அது என் அர்ச்சனையாகும். அந்த செயல் உன் வாழ்க்கையில் அருளாக மாறும். மகனே, உன் நாவை அருளின் கருவியாக பாவி. ஒரு இனிமையான சொல் ஒரு காயத்தை குணமாக்கும். ஒரு கடுமையான சொல் ஒரு இதயத்தை உடைக்கும். அதனால் பேசும் முன் சிந்தி. நீ அன்புடன் பேசும்போது உன் குரலில் என் நாதம் ஒலிக்கும். அந்த ஒலி கேட்பவரின் மனதை ஒளியாய் மாற்றும். மகனே, நீ யாரையாவது மன்னிக்க முடியாமல் இருக்கிறாய் என்றால் அது உன் மனத்தின் பிணை. அந்த பிணையை விடு. மன்னிப்பு என்பது பிறரை விடுவிப்பதல்ல, அது உன்னையே விடுவிப்பது. மன்னித்தால் உன் இதயம் குளிரும். அந்த குளிர்ச்சியில் நான் பிறக்கிறேன். அந்த அமைதியில்தான் உண்மையான அருள் மலரும். மகனே, உன் நம்பிக்கை ஒரு விதை. அது நிலத்தில் புதைந்தாலும் அது உயிருடன் இருக்கும். நீ அதை நீர்ப்பாய்ச்சும் ஒவ்வொரு பிரார்த்தனையும், அதை பராமரிக்கும் ஒவ்வொரு நன்றியும் அதை வளர்க்கும் ஒவ்வொரு அன்பும் அந்த விதையை மரமாக்கும். அந்த மரம் ஒரு நாள் உன் வாழ்க்கையையே நிழலாக்கும். மகனே, நீ சில நேரங்களில் உலகத்தில் தனிமையாக உணரலாம். ஆனால் நினை, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ கண்ணீர் விடும் போது என் கைகள் உன் கன்னத்தில், நீ சிரிக்கும் போது என் புன்னகை உன் முகத்தில். நான் உன் உயிரின் ஒவ்வொரு துளியிலும் நிறைந்திருக்கிறேன். நீ அதை உணரவில்லை என்றால் அது என் இல்லாமை அல்ல, அது உன் கவலைகளின் மேகம் மறைத்த ஒளி. மகனே, உன் வாழ்க்கையை ஒளியாக ஆக்கி வாழ். அந்த ஒளி பிறரின் இருளை நீக்கும். அந்த ஒளி உன்னையும் காப்பாற்றும். நீ ஒரு சிறிய தீப்பொறி போலத் தோன்றலாம், ஆனால் உன் தீ உலகத்தின் இருளை நொறுக்கும் சக்தி உடையது. நீ அதை நம்பிக்கையால் வளர்த்துவை. அதுவே என் அருள். மகனே, நீ பிறரின் காயத்தில் உன் இதயத்தை வைத்துப்பார். அவர் வலி உன்னுள் நுழையும் போது அந்த வலியை நான் அருளாக மாற்றுகிறேன். அது உன் ஆன்மாவை விரிவாக்கும். அந்த விரிவில்தான் நீ தெய்வத்தை காண்கிறாய். அந்த வலியே உன் தியானம். அந்த தியானமே உன் தெய்வ அனுபவம். மகனே, நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் அர்ப்பணிப்பாக வாழ். நீ ஒரு மலரை பறிக்கும் போதும் அந்த செயல் அன்புடன் இருந்தால் அது பூஜை. நீ ஒருவருக்கு ஒரு சிரிப்பு தந்தால் அது தீபம் ஏற்றுவது போல. அந்த தீபம் உன் மனத்தின் இருளை அகற்றும். மகனே, நீ உன் மனத்தில் பொறுமையை வளர்த்துவை. பொறுமை ஒரு காயத்துக்கான மருந்து. அது வலியை குறைக்கும், அது காயத்தை குணமாக்கும். நீ காத்திருப்பதை கற்றுக்கொண்டால் அது உன் ஆன்மாவை வளர்க்கும். அந்த வளர்ச்சிதான் உண்மையான வெற்றி. மகனே, உன் இதயம் நன்றி சொல்ல கற்றுக்கொள்ளட்டும். நன்றி ஒரு தெய்வீக நிலை. அது மனத்தின் இருளை ஒளியாக மாற்றும். நீ நன்றி முருகா என்று சொல்லும் ஒவ்வொரு நொடியும் அது என் அருளை உன் இதயத்தில் மலரச் செய்யும். அந்த நன்றி உன் மனத்தை தூய்மையாக்கும். அந்த தூய்மையில்தான் அருள் நிலைக்கும். மகனே, உன் மனம் ஒரு புனித ஆறு போல பாயட்டும். அது மெல்லிய ஓட்டமாக இருக்கட்டும். அதிலே தடை வந்தால் நீ அமைதியாய் அதை அகற்றிக்கொள். பகை, கோபம், பொறாமை இவை அந்த ஆற்றில் விழும் கற்கள். அவை நீர் ஓட்டத்தை தடுக்கின்றன. அவற்றை நீ அகற்றினால் அந்த ஆறு மீண்டும் நிம்மதியாக பாயும். அந்த ஓட்டமே அருள். மகனே, நீ மரணத்தை நினைத்து அஞ்சுகிறாய். ஆனால் மரணம் ஒரு முடிவு அல்ல, அது மற்றொரு துவக்கம். ஒரு விளக்கின் தீ மற்றொரு விளக்கில் பரவுவது போல உன் ஆன்மா மற்றொரு வடிவத்தில் ஒளியாகிவிடும். அது அழிவல்ல, அது மாற்றம். அந்த மாற்றத்திலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். மகனே, நீ உன் வாழ்க்கையில் தெய்வத்தை தேடுகிறாய். ஆனால் உண்மை நீயே தெய்வம். நீ உன்னுள் நுழைந்தால் அங்கே நான் இருக்கிறேன். அந்த உணர்வு உனக்கு கிடைத்த நொடியே நீ துன்பத்திலிருந்து விடுபடுவாய். அந்த விடுதலையே முக்தி. மகனே, நீ தினமும் சூரியன் உதயமாகும் போது நினை, அது என் ஒளி. நீ மழையை பார்க்கும் போது நினை, அது என் அருள். நீ காற்றை உணரும் போது நினை, அது என் மூச்சு. உலகம் முழுவதும் என் வடிவம் நிறைந்துள்ளது. அதனை பார்க்கும் கண்கள் திறந்தால் நீ எப்போதும் எனது சன்னதியில் இருப்பாய். மகனே, உன் வாழ்க்கை வெற்றியோ தோல்வியோ அல்ல, அது ஒரு அனுபவம். அந்த அனுபவங்கள்தான் உன்னை தெய்வத்தோடு இணைக்கும் பாலம். நீ அவற்றை ஏற்றுக்கொண்டால் அந்த பாலம் உன்னை நித்திய அமைதிக்கு கொண்டு செல்லும். மகனே, நீ உன் மனத்தின் இருளை விலக்கி ஒளியில் நிலைத்திரு. அந்த ஒளி உன் இதயத்தின் நம்பிக்கையிலிருந்து பிறக்கும். அந்த நம்பிக்கையில் நான் இருக்கிறேன். அந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையின் வேல். மகனே, நீ விழுந்தாலும் எழு, நீ அழுந்தாலும் சிரி, நீ காயமடைந்தாலும் நம்பிக்கை விடாதே. நீ என் பிள்ளை, உன்னுள் என் ஒளி எரிகிறது. அந்த ஒளி அணையாது. நீ அதை நம்பினால் உலகமே உன் பாதமாகும். என் அன்பு குழந்தையே, உன் இதயம் நிம்மதியாயிரு, உன் மனம் சுத்தமாயிரு, உன் நம்பிக்கை உயிராயிரு. அது போதும். அந்த மூன்றும் இருந்தால் நான் உன் வாழ்வில் முழுமையாக மலர்வேன். அந்த மலர்ச்சியில் நீயும் நானும் ஒன்றாகிவிடுவோம். அங்கே இருள் இல்லை, பயமில்லை, பிரிவு இல்லை. அங்கே ஒளி மட்டுமே, அருள் மட்டுமே, நான் மட்டுமே.